Hello friends, welcome back to our channel TOT. வயசே ஏறாமல் இளமையாக இருக்கிறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது? இன்றைக்கி நம்ம சேனலோட trending topic of the town என்னென்னா, தனக்கு 56 வயது ஆகியும் 26 வயது பெண் போல தோற்றமளிக்கிற அருணிமா தத் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களோட பேர் அருணிமா தத். அஸ்ஸாமை சேர்ந்த பெண் இவங்க. இவங்க ஒரு ஃபேமஸான யோகா மாஸ்டர். இவங்க ஒரு ஆண்டர்பிரனர். அஸ்ஸாமில் தி யோகா ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு யோகா சென்டர் வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்களுக்கு 26 வயசில் ஒரு மகன் இருக்காராம் அப்படின்னு சொன்னால் யாருனாலையும் நம்ப முடியாது. ஆனால் அதுதாங்க உண்மை. அந்த மகனுக்கு சமீபத்தில் திருமணம் நடத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த வெட்டிங் பிக்ஸ் தான் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருக்குது. ஏன்னா இந்த வெட்டிங் பிக்ஸ் எல்லாமே அவங்களுடைய மகனுடையது தான். ஆனால் இவங்க ஒரு பிரைடு மாதிரி அங்கே இருக்காங்க. ஸோ ஒரு 25 ஏஜ் இருக்க பெண் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான தோற்றத்தில் இருக்கிறது மக்களை ரொம்பவே ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கு. சில பேர் இவங்களுக்கு 56 வயசுலாம் கிடையாதுப்பா, 47 தான் ஆகுது, சும்மா வைரல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 47 வயசு ஆனாலுமே இவங்க பார்க்குறதுக்கு 20 ஏஜ் கேர்ள் மாதிரி தான் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்களோட பியூட்டி சீக்ரெட் என்னன்னா இவங்க பண்ணிட்டு இருக்க யோகா தானா. ரொம்ப வருஷமாக தீவிரமாக இவங்க யோகா பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ கம்ப்ளீட்டான டயட்டும் ஃபாலோ பண்ணுறாங்களா. அவங்களோட பியூட்டிக்காக அவங்க ட்ரீட்மெண்ட் எதுவும் தனியாக எடுக்கிறதில்ல அப்படிங்கிறதையும் அவங்களே சொல்கிறாங்க. 1997இல் திருமணம் செஞ்சுக்கிட்ட இவங்க சமீபத்தில் 25வது திருமண நாளை தன்னோட கணவருடன் சேர்ந்து கொண்டாடினாங்க. 2004இல் நடந்த மிஸ் இந்தியா வேர்ல்டில் கலந்துட்டு ரன்னர் அப்பாவும் வந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய கவுஹாத்தியில தான் இவங்க நடத்திட்டு வர யோகா பயிற்சி மையம் அமைஞ்சிருக்கு. இவங்களோட இளமைக்கு காரணமே இவங்க யோகா தான் அப்படின்னு சொன்னதுனால இவங்களோட யோகா பயிற்சி மையத்தில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் இவங்களுக்கு கமெண்ட் பண்ணி கொஷின்ஸ் கேட்டுட்டு வராங்க. ஸோ இந்த 3 டேஸாக trending talk of the town நம்ம அருணிமா தத்தாவும் அவங்க வீட்டில் நடந்த இந்த வைரல் வெட்டிங்கும் தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ட்ரெண்டிங் கல நிலவரங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.